ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்துடைய இருபத்தி ஒன்பதாவது ஜோதிட கருத்தரங்கு மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இருபத்தி ஒன்பதாவது கருத்தரங்கில் பகலவனின் பண்புகள் என்ற தலைப்புல அற்புதமாக உரையாற்றி இருக்கின்றார் நமது ஜோதிட பேராசிரியர், ஆத்தூர் ஜோதிட பயிற்சி மைய நிர்வாக இயக்குனர் ஐயா, ஜோதிட வாரிசு பிச்சைப்பிள்ளை ஐயாவுடைய வாரிசு ஐயாவுடைய ஆஹ் இவருக்கு பின்னாடியே வாரிசு இருக்கு. அப்ப ஜோதிட குடும்பம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த நம்முடைய சின்னசேலம் பி சீனிவாசன் ஐயா அவர்கள் ஆஹ் பகலவனின் பண்புகள் என்ற தலைப்பில் அற்புதமாக உரையாற்றி இருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கு உங்கள் சார்பாக கொண்டாடி போர்த்தி வரவேற்கிறோம்.
சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் வணங்கி ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி அறக்கட்டளை ஆசிரியரும் எனது குருநாதரின் திருவடிகளை வணங்கிக் கொண்டு சபையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்று இருபத்தி ஒன்பதாவது மாதாந்திர கருத்தரங்கு நடந்து கொண்டு மிகவும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து பகலவனின் பண்புகள் என்ற தலைப்பில் ஒரு சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். பகலவன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா சூரியனை தான் நம்ம சொல்லுவோம். சூரியனுடைய வந்து பெருமையை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஜோதிடத்துல அவர் எந்த மாதிரி அமைப்புல இருந்தா அவருடைய பெருமையா இருக்கும், சிறுமையா இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஜோதிடத்துல வந்து சூரியனை வந்து ஆத்மகாரகன், ஜீவனக்காரகன், சம்பாத்தியக்காரகன், ஆஹ் இப்படி பல பேர் அவர்களுக்கு இருக்கு. தலைமைக்காரகன், இப்படின்னு பல வகையான காரகங்கள் வந்து சூரியனுக்கு கொடுத்துருக்கு. சூ சரி, ஜோதிடத்துல வந்து சூரியனால என்ன யோகம் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். சூரியனால ஜாதகத்துல எந்த அமைப்புல சூரியன் இருந்தார்னா என்ன யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம அதுல பார்க்கிறோம். சூரியனால வரக்கூடிய யோகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேசி யோகம் அப்படின்ற ஒரு யோகம் ஒண்ணு இருக்கு. அது அவருடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா, சூரியன் நின்ற இடத்துல ரெண்டாவது வீட்டுல சுபக்கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா அது வந்து ஆஹ் வேசியோ அதாவது வேசி யோகம் அப்படின்னு அதுக்கு பேரு. அதுக்கு பேர் சுப வேசி யோகம் அப்படின்றது ஒரு பேரு. அதே மாதிரி அசுப வேசி யோகம்னு ஒரு யோகம் உண்டு. எப்படி அப்படின்னா, சூரியன் என்ற வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டுல பாவக்கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா அசுப வேசி யோகம் அப்படின்னு பேரு. இந்த அசுப வேசி யோகத்துடைய பலன் என்ன அப்படின்னா, தன்னுடைய சொந்த உழைப்பால முன்னுக்கு வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுப வேசி யோகத்துல பயன் என்னன்னா, அவங்களுக்கு இயற்கையாவே அந்த பண்புகள், நல்ல பண்புகள், பணம், சம்பாத்தியம் எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்றத விட யோகத்தை பத்தி சொல்றது வேசி யோகம். இது மட்டும்தானா அப்படின்னு சொன்னீங்கன்னா, வாசி யோகம் அப்படின்ற ஒரு யோகமும் சூரியனால சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னீங்கன்னா, சூரியனுக்கு பன்னெண்டுல ஒரு சுபக்கிரகம் வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா ஆஹ் வாசி யோகம் அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி அது சுப வாசி யோகம், அசுப வாசி யோகம் அப்படின்ற அமைப்புல சொல்றாங்க. இதுவும் என்ன அப்படின்னீங்கன்னா, பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தலைமை தாங்கும் பதவி, இது எல்லாமே தானா தேடி வரும் அப்படின்ற ஒரு அமைப்பை சொல்றாங்க. இது மட்டும்தானா அப்படின்னீங்கன்னா, உபய சாரி யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தை சொல்றாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசி சக்கரத்துல சூரியனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வந்து சுபக்கிரகங்கள் இருந்துச்சுன்னா வந்து உபயசாரி யோகம் அப்படின்றது எல்லாமே வந்து இவருக்கு கிடைக்கும் அப்படின்றத ஒரு நிலையில ஜாதகத்துக்கு எல்லாமே தேடி கிடைக்கும் அப்படின்ற ஒரு அமைப்புல பலன் அதுல சொல்றோம். இது மட்டும்தானா அப்படின்னா, சிவராஜ யோகம் அப்படின்ற ஒரு யோகமும் இருக்கு. அதே மாதிரி வந்து தலைமை யோகம் அப்படின்ற ஒரு யோகமும் இருக்கு. அரச யோகம் அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னீங்கன்னா, சூரியன் என்ற வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா, சூரியன் என்ற வீட்டு அதிபதி உச்சம் பெற்றிருந்தா இந்த அரச யோகம் இதெல்லாம் கிடைக்கும். இதுல வந்து தானாவே தலைமை தாங்கக்கூடிய பதவி இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சூரியனை வச்சு நம்ம பார்க்கிறோம். சரி, சூரியனை வேற என்ன சொல்றோம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து ஆத்மகாரகன் அப்படின்னு நம்ம சூரியனை சொல்றோம். ஆத்மா அப்படின்னா உயிர். உடம்புல உயிர் எங்க இருக்கு? இது தேவையான ஆராய்ச்சியா அப்படின்னா தேவைதான். ஏன்னா ஆத்மகாரகன் சூரியன் அப்படின்னு நம்ம சொல்றோம். உடம்புல உயிர் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த உடம்புல எங்க இருக்கு உயிர் அப்படின்னு பார்த்தோம்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், ஆக்ஞை, விசுத்தி என்ற ஆறு ஆதாரங்களை பற்றுக்கோடா இருந்துட்டு அந்த உயிர் வந்து இயங்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதையே வந்து விஞ்ஞானத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னீங்கன்னா, அந்த அதாவது டிஎன்ஏ அப்படின்னு நம்ம அதை சொல்றோம். அந்த டிஎன்ஏ அப்படின்றது என்ன அப்படின்னீங்கன்னா, அதாவது டியாக்சிரிபோ நியூக்ளிக் அமிலம் அப்படின்ற விரிவு தான் டிஎன்ஏ அப்படின்றத சொல்றோம். இத வந்து கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் வாட்சன் அப்படின்றவர் கண்டுபிடிச்சார். அவரு வந்து சிக்காகோவில பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல சிக்காகோவில பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த டிஎன்ஏ மரபணுவை கண்டுபிடிச்சு அவர் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு நோபல் பரிசும் பெற்றார். அவர் நோபல் பரிசு பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நோபல் பரிசு பெற்றார். அவரு கண்டுபிடிக்கிற விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, அதாவது ஏணி வந்து அப்படி சுருண்ட வடிவத்துல இருக்கும். அவருக்கு என்ன ஆத்மாவுக்கு அந்த உயிருக்கு எப்படி கொடுக்குறான்னா, சர்க்கரையினாலையும் பாஸ்பேட்டினாலையும் அந்த மூலக்கூறுகள் வந்து இருக்கு. அது வந்து திரவ வடிவத்துல இருக்கு. அந்த திரவ வடிவம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஏணியை வந்து சுருட்டணும்னா எப்படி இருக்கு, அந்த அமைப்புல இருக்கு. அது எங்க இருக்குன்னா அந்த முதுகுத்தண்டு வழியில சுத்திக்கிட்டு இருக்கு, அப்படி சுத்து அப்படின்ற மாதிரி அவர் வந்து கண்டுபிடிச்சார். அவர் தான் அந்த டிஎன்ஏ படுது. அவர் இப்ப தற்காலிகமா தான் வந்து ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்பதான் செத்தாரு அவரு. ஆனா நம்ம ஆத்மாவை பத்தி பேசுறோம், ஆனா அதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானியை பத்தி நம்ம யாருக்கும் தெரியல. ஜேம்ஸ் வாட்சன் அவர் என்ன பண்றாரு, இந்த கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாரு. எப்படின்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்ற மாதிரி அந்த கருத்தை வந்து அவங்க அம்மாட்ட பதிவு பண்ணுவார். ஏமா ஒருத்தன் வந்து பிறக்கிறான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் நல்லவனா வருது, கெட்டவனா வருது, திருடனா வருது, போலீஸ் ஆகுறதெல்லாம் அவனுடைய பரம்பரையிலேயோ ரத்தத்திலேயோ இல்லை, நீங்க வளர்க்கறதான் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுக்கு அவங்க அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, அப்படி இல்லை கண்ணு, நான் வந்து அயர்லாந்துல பிறந்தேன், இப்ப நம்ம சிக்காகோவில் இருக்கிறோம், நீ அதாவது நான் அயர்லாந்து பிறந்தேன் இல்லைங்களா, எனக்குன்னு ஒரு குடும்பம் வம்சம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த வம்சப்படிதான் நான் உன்னை வளர்க்கிறேன், அந்த குணம் தான் உன்கிட்ட இருக்கும் அப்படின்னு அந்த சொல்றாங்க. இது பின்னாடி ஆய்வுக்கு அப்புறம் அவர் உண்மைதான் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் ஒத்துக்கிறார். ஆனா இவர் கண்டுபிடிச்சது இப்ப நம்ம காலத்துல சமகாலத்துல வாழ்ந்தார். ஆனா இதுக்கு முன்னாடியே நம்ம பாட்டி சொல்லியிருக்காங்க, ஔவை பாட்டி, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைபழக்கம் நட்பும் தழையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்னு ஒரு பாட்டுல சொல்றாங்க. நாலு விஷயங்கள் வந்து கத்துக்கிட்டா வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க.
சித்திரம் படம் வரையறது கத்துக்கிட்டா வந்துடும், படிக்கிறது பாடம் பண்ணா வந்துடும், மனப்பாடம் பண்றது வந்துடும், நடைப்பழக்கம் ஒழுக்கம் கத்துக்கிட்டா வந்துடும். ஆனா நட்பு, தழை, கொடை இதை மூணும் அவன் டிஎன்ஏல டிஎன்ஏல இருக்கணும். இருந்தாதான் அவனுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, அவனுக்கு ச ஒருத்தங்களுக்கு உதவக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கும், கொடை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். இதெல்லாம் வந்து எப்ப இருக்கணும், டி டிஎன்ஏல இருக்கணும் அப்படின்னு எப்ப சொல்றாங்க? இவர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் பாடலா சொல்லிட்டாங்க. இது வந்து நம்ம ஆத்மகாரகன் அப்படின்ற சொல்றதால சொல்றேன். அவரே ஆரோக்கியக்காரகன் அவர் தான் இல்லைங்களா? இப்ப ஆரோக்கியக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது எவ்வளோ விஷயங்களை அவர்கிட்ட சொல்றேன். சூரியனுடைய ஒளிப்பட்டா சில விஷயங்கள் நமக்கு எதுனது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்றோம். அதே மாதிரி சூரியனுக்கு மிக பிரதமான ஒரு விருட்சம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதாவது மர மரங்களிலே உயர்ந்த மரம் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உயர்ந்த மரம்னு உயரத்துல இல்லை, அந்த மரத்துக்கு தன்மை, பேரு, புகழ் எல்லாம் கிடைக்கணும் இல்லைங்களா? அப்ப அதுக்கு ஒரு மரம் அப்படின்னா அதுக்கு சந்தன மரம். சூரியனுடைய விருட்சங்கள்ல சந்தன மரமும் ஒண்ணு. அப்ப அந்த சந்தன மரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா முக்கியமான இடங்கள்ல விளையும். அது கூட அந்த சந்தன வாசனை உள்ள இடத்துல தான் நாகம் வந்து அதுல சுத்திக்கிட்டு இருக்குமா. அப்ப ஒரு உயர்ந்த பொருளை கிடைக்கணும் அப்படின்னா பல கஷ்டங்களை தாண்டி போகணும் அப்படின்ற மாதிரி சூரியனை பத்தி சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். இது வந்து ஆத்மகாரகன் ஆரோக்கியக்காரகன் அப்படின்ற ஒரு அமைப்புல அதை நம்ம சூரியனை எடுத்துக்கிறோம். அப்படியே இன்னொரு அமைப்புக்கு வரும்போது சூரியனை வந்து தந்தைக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, தந்தைக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது ஜோதிடத்துல இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? அதாவது ஒரு அப்பா வந்து நல்லவரா கெட்டவரா, இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ளவரா, இந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றக்கூடியவரா, இல்ல நாட்டுக்கே துரோகம் பண்ணக்கூடிய ஒரு அப்பாவா, இதெல்லாம் வந்து எதை வச்சு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னீங்கன்னா சூரியனை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எந்த மாதிரி அமைப்புல அவர் இருந்தா சூரியன் வந்து நல்ல நலனை கொடுப்பார், நல்ல அப்பாவா இருப்பார் அப்படின்றதுக்கு சில விஷயங்கள் ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா நம்ம ஜோதிடத்துல பார்க்கணுன்ற விஷயம் பிராக்டிக்கலாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் சில விஷயங்கள். நம்ம ஒரு நல்ல அப்பாவா இருக்குமா இல்லையான்றதுக்கு நம்ம அன்றாட வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறோம். ஐ அப்பா வந்துட்டாரு அப்படின்னு பிள்ளைங்க ஓடியாந்துச்சுன்னா நம்ம நல்ல அப்பா, ஐயையோ மனுஷன் வந்துட்டாண்டா அப்படின்னு நம்ம கெட்டப்பா. இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம அப்பா நம்மளுடைய தரம் என்னன்றத தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு வகையான ஒரு விஷயம். சரி, அப்பா அப்படின்ற ஒரு விஷயம் எப்படின்னா அது சூரியனை பத்தி தான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப இந்த அமைப்பு, இந்த சூரியன் எப்படி இருந்தா மகனுக்கும் பிள்ளைக்கான உறவு எப்படி இருக்கும், இந்த சமுதாயத்துல அவர் எப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்த சூரியனை வச்சுதான் நம்ம எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது சூரியனை வச்சு அந்த கிரக அமைப்புகள் எப்படி இருந்தா அப்படின்றத நம்ம பார்க்கும்போது சூரியன் ஸ்தான பலம் பெற்றிருக்கணும், ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். இப்படிலாம் இருந்தா அவர் வந்து ஒரு மதிப்பு மிக்கவர், ஒரு தாய், நல்ல ஒரு தந்தை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு அமைப்பு. சூரியன் நின்ற வீட்டு அதிபதி கேந்திர திரிகோணங்கள்ல இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி சூரியன் வந்து ஐந்தாம் அதிபதியோடைய காலிலேயோ ஒன்பதாம் அதிபதியோடைய காலிலேயோ இருந்தா அப்பா வந்து ஒரு நல்லவரா இருப்பாரு. அந்த சூ அந்த குழந்தைக்கு இந்த சூரியனால நல்ல அப்பாவால நல்ல ஆதாயம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, சூரியனுக்கு இருபுறமும் சுபகிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவர் பேரு புகழ், அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் அது வந்து நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் சொல்றோம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னா ஜாதகத்துல நல்ல அமைப்பு அப்படின்ற மாதிரி ஒரு இதை சொல்றோம். சரி, இவர் மாற்றமா சில விஷயங்கள் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னும் போது, பொதுவா சூரியன் வந்து எட்டாம் அதிபதியுடைய காலில் நிற்க கூடாது. அவருக்கும் பிள்ளைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கும். பிள்ளைய மட்டும் திட்ட மாட்டார், எதிர்த்துல மாற்ற எல்லாத்தையும் திட்டுவார். இதெல்லாம் ஒரு விஷயம் வந்து சூரியன் வந்து எட்டாம் அதிபதியுடைய காலில் இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, சூரியன் வந்து ஆறாம் அதிபதியுடைய காலில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஆறாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்பா எப்பயுமே வந்து கப்பல் மாதிரி மிதந்துக்கிட்டே இருப்பார். இந்த ஒரு அமைப்பெல்லாம் வந்து அமைக்கணும். அதே மாதிரி சூரியன் வந்து ராகுவோட நெருங்கி போகக்கூடாது. சூரியனையே அஸ்தங்கப்படுத்தக்கூடியவர் ராகு பகவான். அப்ப சூரியன் ஒரு அப்பா இருக்காரா இல்லையாரான்னா சூரியனோட ராகு நெருங்கிய பாகையில இருந்தாருன்னா அப்பா வந்து இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. அப்ப சூரியனால அந்த குழந்தை அந்த பிள்ளைக்கு அந்த நல்ல பலனு கிடைக்காது. இப்படிலாம் இருந்தா சூரியனுடைய அந்த குழந்தைக்கான இது தகப்பனுன்ற முறையில அதை செலுத்த முடியாது அப்படின்ற ஒரு அமைப்பு இதுல எடுத்துக்கலாம். பொதுவா ஒரு ஒரு தந்தை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் புள்ள ஆசைப்படுறத வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா, இப்ப ஒரு குழந்தைக்கு அப்பா வாங்கி கொடுக்க முடியல சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்க, அவரோட தன்னுடைய இதை எப்படி வெளிப்படுத்துவார் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கதை. அதாவது ஒரு பத்து வயசு பையன், அவன் வந்து இப்போ புத்தக கண்காட்சி போட்டிருக்காங்க. எனக்கு அப்பா எனக்கு ஒரு நாலு புத்தகம் வேணும் அப்படின்னு புத்தகத்து பேரை சொல்லி கேட்கிறாரு. அப்பா மௌனமா போயிடுறாரு. மறுநாள் கேட்கிறாரு, போடா இதெல்லாம் படிச்சு என்னடா பண்ண போறேன்றாரு. அடுத்த மூணாவது ரெண்டு மூணாவது நாள் கேட்கிறாரு, உனக்கு என்னடா இதெல்லாம் நீ படிச்சு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவன் ரொம்ப மன உடைஞ்சிடுறான். அப்படி உடையும் போது இவன் அந்த புத்தக கண்காட்சியில வந்து பேச்சு போட்டி நடக்குது. அந்த பையனும் கலந்துக்கிறான்.
பரிசு முதல் பரிசு வாங்குறான். ஆயிரம் ரூபா இப்ப பரிசு கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபாய்க்கும் புக்கமா புத் புஸ்தகமா கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வீட்டுல வந்து பெருமையா அப்பாட்ட காட்டிட்டு வைக்கிறான். அப்பா டெய்லியும் வந்த இந்த பையன் டெய்லியும் புக்கை படிக்கிறத அவங்க அப்பா டெய்லியும் வந்து வந்து பார்ப்பாரு. பார்த்துட்டு சிரிச்சுட்டே போயிட்டு இருபது வருஷம் கழிச்சு பையனை கூப்பிட்டு கேட்பாரு, அன்னைக்கு வந்து புக் ஸ்டால்ல புக்கு கேட்டிய வாங்கி தரல கோபமாப்பா அப்படின்னு கேட்பாரு. அதெல்லாம் இருபது வருஷம் முன்னாடி முடிஞ்சு போனது, இப்ப எதுக்குப்பா கேட்குறீங்க, விட்டுருங்கப்பா அப்படின்ற. இல்ல சொல்லுப்பா அப்படின்னு. ஆஹ் இல்லப்பா அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் அப்படின்னு. அப்ப அப்பா சொல்றாரு, அந்த புக்கோடைய விலையை போய் நான் கேட்டேன், எட்நூறு ரூபான்னு சொன்னாங்க. அப்ப வாங்குற தகுதி எனக்கு இல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த வாங்குற தகுதி இல்லைன்ற ஒரு ஆற்றாமைய பிள்ளைகிட்ட எப்படி காட்டுறாரு? கோபமா காட்டுறாரு. அப்ப அப்பா கோவப்படுறாருன்றதுக்காக நமக்கு வந்து அப்பா பிடிக்கல உன்னை குத்திருவேன்டா நீ தானே எனக்கு முத எதிரின்னு சொல்லக்கூடாது. அப்பாவுடைய ஆற்றாமைய அவர் எப்படி வெளிக்காட்டுறாருன்னா தன் கோபமா வெளிக்காட்டுறாரு. அதனால அப்பா வந்து புள்ள வந்து வாங்கி கொடுக்கலன்னு போய் அவன்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்றத வந்து ஒரு சிறு ஒரு கதையில. அப்பாவை பத்தி நான் முத்துக்குமார் அப்படின்ற ஒரு கவிஞர் வந்து ஒரு உயில் அப்படின்ற தலைப்புல ஒரு கவிதை எழுதுறாரு. என்ன அப்படின்னீங்கன்னா, எனக்கு மகன் பிறந்த பிறகுதான் என் அப்பாவின் பாசத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. என் அன்பு மகனே, உனக்கு மகன் பிறந்த பிறகு என்னை நீ அறிவாய். இப்படிக்கு உயில். ஒரு பாசத்தை இதை வந்து பாரதி பாஸ்கர் தான் ஒரு காமெடியா சொல்லுவாங்க. காமெடியா ஒரு விஷயத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, பாஞ்சு வயசுல ஏம்மா உன் புருஷன்ட்ட சொல்லி வையே, என் ரூட்ல கிராஸ் பண்றாரு, ஒழுங்கா இருந்துக்கு அப்படிம்பாரு. அதே இருபத்தஞ்சு வயசுல எப்படிமா இந்த ஆளை கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துற. அதே முப்பத்தஞ்சு வயசுல என்ன பண்ணுவாரு, எங்க அப்பா எங்களுக்காக கஷ்டப்படுறாரு, இருந்தாலும் தொண தொண தொணன்னு பேசிட்டே இருப்பாரு, புத்திமதி சொல்லிட்டே இருப்பாரு அப்படிம்பாரு. நாற்பத்தஞ்சாவது வயசுல என்ன சொல்றாரு, எங்க அப்பா கோவக்காரர் தான், ஆனா இருந்தாலும் எங்களுக்கு இது பண்ணுவாரு அப்படின்னு. ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல என்ன சொல்றாங்க, எங்க அப்பா மாதிரி நல்லவங்க இல்ல. அப்ப அப்பாவினுடைய பாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஐம்பது வருஷம் ஆகுது. அப்ப அப்பாவினுடைய பெருமை தெரிஞ்சுன்னா இருக்கும்போது தெரிஞ்சுக்கணும். இப்படின்ற மாதிரியான ஒரு அப்பாவுடைய தந்தைக்காரகன் எப்படி இருந்தா இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றோம். இப்ப உலகியல் ரீதியா ஒரு சின்ன ஒரு வரலாற்று சம்பவங்கள். ஏன்னா அப்பாவை பத்தி பெருமையா சொல்லணும்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சிருந்தாதான் சூரியனுடைய மகத்துவம் என்னன்றது நமக்கு தெரியும். மாவீரன் அலெக்சாண்டர் வந்து உலகத்தையே ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியில வந்து எல்லா இடத்துக்கும் போர் கூட ஜெயிச்சுட்டு வரான். அப்படி போகும்போது பாரசீக நாட்டு மீது பறை எடுக்கிறார். அப்படி எடுக்கும்போது அந்த மன்னன் என்ன பண்ணிடுறான், விட்டுட்டு ஓடிடுறான். சரி, அவன் வர வரைக்கும் அவனை அடிமைப்படுத்தி அந்த நாட்டை பிடிக்காத போகக்கூடாதுன்னு அங்கேயே டேரா பண்றாரு. அப்படி அங்க இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவருக்கு ஒரு கடுமையான வியாதி வருது. அலெக்சாண்டருடைய மருத்துவர்கள்லாம் பாக்குறாங்க, தீர் தீர்க்க முடியல. அப்ப அந்த பாரசீக நாட்டுடைய மருத்துவர் வந்து சொல்றார், ஐயா இந்த விஷயத்தை வந்து நான் தீக்கிட்டுங்களா அப்படின்னு. உன் பேர் என்னப்பா அப்படின்றார். பிளிக் அப்படின்றார். சரி கொடு அப்படின்ற, மருந்து தயார் பண்ணு அப்படின்னு. மருந்து தயார் பண்றாங்க. தயார் பண்ணி கொடுக்குற டைம்ல வந்து அலெக்சாண்டருடைய இதுகிட்ட இருந்து அமைச்சர்கிட்ட இருந்து ஓலை ஒன்று வருது. ஆஹ் உள்நாட்டு வைத்தியர் வந்து உங்களை மருந்து கொடுங்கன்னு சொல்றாரு, விஷம் கலந்தோட நீங்க குடிக்காதீங்க அப்படின்னு பாக்குறாரு. அந்த ஓலையை அவர்கிட்டே மருத்துவர்கிட்டே குடிச்சிட்டு கிடுகிடுன்னு மருந்தை குடிச்சிருவார். அந்த ஓலைய மருத்துவர் படிச்சு பார்ப்பார், விரந்துருவாரு. ஐயா நான் அப்படிலாம் செய்யலைங்க, எனக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்பாரு. நீ உன்னை முத முதல்ல நான் வந்தப்போ உன் பேர் என்னன்னு கேட்டேன், பிலிப்புன்னு சொல்லிங்க. எங்க அப்பா பேரு பிலிப்பு, என் அப்பா பேரை கொண்ட யாரும் எனக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அப் அப்ப ஒரு குழந்தை அப்பாவை பூர்ணமா நம்புச்சுன்னா அந்த தந்தையினால ஆதரவு உண்டு. ஆனா நம்பல அப்படின்னா கஷ்டப்படணும் அப்படின்றது இந்த ஒரு கதை எடுத்துக்காட்டா நமக்கு வரணும். சரி, இது மட்டும் தானான்றா ஒரு நம்ம தற்சமயம் நம்ம நடந்த சம்பவம் வந்து நேரடியா இருந்தது. என்ன அப்படின்னீங்கன்னா, உம் எழுத்தாளர் சுஜாதா இருக்காரு இல்லைங்களா, அவருக்கு வந்து ரெண்டு பசங்க. அவர் வந்து ரெண்டாவது பையன் வந்து ஜப்பான்ல போய் படிக்கிறார். அப்படி படிக்கும் போது அந்த அந்த நாட்டு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துருவாரு. வந்ததும் இவங்க சுஜாதா ஏத்துக்கிறாங்க, அந்த குடும்பம் ஏத்துக்குது. ஒரு மாசம் கழிச்சு ஜப்பான்ல இருந்து போன் வருது. ஒரு இளைஞன், ஜப்பான் இளைஞன் வந்து அழகிய தமிழ்ல பேசுறாரு. இது மாதிரி உங்க பையன் இங்க வந்து படிச்சாரு, எங்க நாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதே போல நானும் தமிழ்நாட்டுல தஞ்சாவூர்ல ஒரு பொண்ணை விரும்புறேன், இதை நீங்க தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறேன். இம்பாசிபிள், முடியாது. ஏன்னா உங் நாங்க வந்து பரந்த மனப்பான்மையோட இருக்கிறவங்க எழுத்தாளர், அதே மாதிரி தஞ்சாவூர்ல இருக்க அப்படி ஏத்துக்க மாட்டாங்க, அதனால முடியாது அப்படின்றாரு. மூணு மாசம் கழிச்சு அந்த பொண்ணு அந்த பையனும் மா மாலை கழுத்துமா வராங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்கிறேன். அப்ப அந்த தம்பி சொல்ல, சரி இவ்வளவு நீ இங்க தமிழ் பேசுறியா, நீ எங்க படிச்ச அப்படின்னு கேட்டேன். நான் தஞ்சாவூர் யூனிவர்சிட்டியில தமிழ் ஆராய்ச்சியில ஏழு வருஷம் நான் அங்க படிச்சேன், அதனால எனக்கு ஃபுல்லா தமிழ் தெரியும் அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, அந்த ஜப்பானுடைய இளைஞர் வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க இருந்து கார் பிடிச்சு போய் தஞ்சாவூர் போய் அவங்க வீட்டு முற்றத்துல உட்காந்துக்கிட்டு தன்னுடைய காதலை வந்து பெத்தவங்ககிட்ட சொல்றாரு. சொல்லும் போது அந்த அப்பாவுக்கு தமிழ் தெரியாது, பொண்ணை பெத்தவங்களுக்கு இவங்க மொழி தெரியாது. இவரு வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் பண்றாரு. பொண்ணு மா பொண்ணு அப்பா அம்மாட்ட இவரு பண்றாரு. இவர் அப்பா என்ன பண்றாரு, எஸ் ப்ளீஸ், எஸ் ப்ளீஸ், இடையில இடையில எஸ் ப்ளீஸ் அப்படின்றார். இந்த பண்பை பார்த்துட்டு அந்த பொண்ணுடைய அப்பா என்ன பண்றாரு, ச்சே இவ்வளோ நான் இதுல இருந்து தூரத்துல வந்து இவ்வளோ பணிவா வந்து நம்மகிட்ட கேட்கிறாரு, கண்டிப்பா இந்த குடும்பத்துக்கு நம்ம பொண்ணை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பொண்ணை கொடுத்தாரு. தமிழ் முறைப்படி தஞ்சாவூர்ல கல்யாணம் நடந்து உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்க ஜப்பான் போலான்னு வந்தாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு தந்தை வந்து தான் மகனுக்காக எந்த அளவுக்கு, தந்தை புள்ள வந்து அப்பா மேல பாசம் வச்சதுனால அது ஒரு விஷயம், தான் பிள்ளைக்காக தான் தந்தை வந்து இறங்கி எவ்வளவு தூரம் இறங்கி வந்து இது பண்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இந்த சூரியனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த சூரியன் வந்து எந்த மாதிரி அமைப்புல இருந்தா இந்த மாதிரியான பலனை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த வரலாற்று சம்பவங்களை நம்ம பார்த்துக்கணும். சரி, இது அப்படியே வந்து உலகில் ரீதியா சில விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இது ஜோதிடம்ன்றது இந்த கட்டத்துல மட்டும் பார்க்கக்கூடாது, சில விஷயங்கள் உலகிலையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ வந்து இப்ப சமீபத்துல நடந்தது மே மாசம் ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி சம்பவம் நடந்தது இல்லைங்களா? அதாவது பாகிஸ்தான் தீவிரவாத கும்பல் நம்ம இந்தியாவை அச்சுறுத்தல் பண்ணாங்க இல்லைங்களா? அச்சு ஒன்று அது பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பெண்கள் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற தலைமை ரெண்டு பெண்கள் வந்து தலைமை தாங்கி பாகிஸ்தான் தீவிரவாத கும்பல் மொத்தம் ஒன்பது முகாம், பயங்கரவாத முகாம், இருபத்தி நாலு ஏவுகணை மே மாசம் ஆறாம் தேதி வந்து இரவு ஒரு மணிக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த ஆபரேஷன் நடக்குது. Sindoor operation, operation to Sindoor நடக்கும்போது அந்த டார்கெட் ஒரு தலைமை பண்பு வகிக்கிற ஒரு அரசனார் ஒரு இது பண்றவங்க எந்த அளவுக்கு இருக்கணுன்றதுக்கு இது உதாரணம். அதாவது சூரியன்ன்றவர் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொடுப்பாருன்றதுக்காக இந்த இது. அப்ப அவங்க அந்த மே மாசம் ஆறாம் தேதி நடந்த சம்பவத்துல டார்கெட் பண்ண மாதிரி ஒன்பது பயங்கரவாத முகாமை வந்து அழிச்சாங்க. கிட்டத்தட்ட அதுல எழுபது பேர் எண்பது பேர் மரணம் அடைஞ்சாங்க. ஆயிரம் ஐநூறு பேருக்கு மேல காயங்கள் வந்து இது பண்ணாங்க. ஆனா மரணம் அடைஞ்சது எழுபது பேர். அப்ப அந்த ஆபரேஷன் சிந்தூர் நடத்தினது ஒரு ரெண்டு பெண்கள். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அப்படின்னா, இப்ப வந்து சந்திரனுக்கு வந்து ஏவுகணை அது விண்கலம் விட்டவங்க மூணு பேர், மயில்சாமி அண்ணாதுரை, ஆஹ் சிவம்ன்றவரு, முத்துவேலர் என்ற மூணு பேர் விட்டாங்க. இது சந்திரனுக்கு விட்டாங்க. ஆனா சூரியனுக்கே ஒரு அம்மா விட்டாங்க. நிகர் ஜாஜி அப்படின்ற தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க நிகர் ஜாஜி. அவங்க ஆதித்யா எல் ஒன் அப்படின்ற ஏவுகணைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விடுறாங்க.
அரிகோட்டாவில இருந்து விட்டு அவங்க வந்து சக்சஸ்ஃபுல் ஆனாங்க. அப்ப சூரியன் அவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வலுவா இருந்திருக்கணும். ஒரு சந்திரனுக்கு விண்கலத்தை அனுப்புறதை விட சூரியனுக்கு விண்கலம் அனுப்புறது எவ்வளவு பெரிய விஷயம். அது ஒரு பெண் தலைமை தாங்கி நடத்துறாங்க அப்படின்னா அப்ப அந்த சூரியனுடைய விஷயங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம சூரியனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொதுவா இந்த ஆளுமை அப்படின்றது வந்து பெரிய விஷயம், சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம உலகில் பார்க்குறோம். நம்ம ஊர் தலைவர்கள் அப்படிலாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜரை வந்து நம்ம சொல்லலாம். பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துருக்காரு. கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு இருபத்தி ரெண்டு சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு. ஒரு பையன் வந்து அப்பதான் கேட்குறாரு, ஐயா நான் இந்த வருஷம் படிச்சே ஆகணும் அப்படின்றது. அப்ப என்னன்னு கேட்குறேன், சீட்டு முடிஞ்சிச்சு அப்படின்றாங்க. அடுத்த வருஷம் வருஷம் நான் இந்த வருஷமே படிச்சாகணும்னு நான் அடம் பிடிக்கிறேன். அப்ப சீட்ல உட்காந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறேன். யோசிக்கும் போது அவர் சொல்றாரு, அப்ப கெமிஸ்ட்ரின்னா லேப் இருக்குன்னு தானே, அப்ப இங்க பாடம் நடக்கும்போது லேப்ல என்ன யாரும் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப லேபுக்கு வந்துட்டா இங்க என்ன யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப இருபத்தி ரெண்டு இன்னும் இருபத்தி ரெண்டு பேரை போடு அப்படின்றாரு. அதுக்கு அதிகாரிகள் சொல்றாங்க, அப்படிலாம் முடியாதுங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு சிஓடைய ஒப்புதல். சிஓ நான் தாங்கிறேன், அது ஒரு அத்து விட்ட செகண்ட்ல அடிக்கிறேன். அப்ப அந்த ஆளுமைன்றதுக்கு என்னன்னா, இந்த சூரியனுடைய வலு இருந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது. இது மட்டும் இல்ல, என்ன ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இதெல்லாம் மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பாத்தீங்கன்னா சூரியனுடைய வலுவா இருந்துச்சுன்னா இதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்றது ஒரு விஷயம். இப்ப பொதுவா நம்ம தந்தையை பத்தி இவ்வளவு விஷயங்கள் ஜாதகத்துல இருந்தா இந்த மாதிரியான அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றோம். பொதுவா உம் அம்மாவுடைய அன்பு நமக்கு தெரியும், ஆனா அப்பாவுடைய வியர்வை நமக்கு தெரியாது. அம்மாவுடைய பாசம் நமக்கு தெரியும், அதாவது அம்மாவுடைய கண்ணீர், அம்மாவுடைய கண்ணீர் நமக்கு தெரியும், ஆனா அப்பாவுடைய வியர்வை நமக்கு தெரியாது. அம்மாவுடைய முத்தம் நமக்கு தெரியும், ஆனா அப்பாவுடைய பட்ட காயம் நமக்கு தெரியாது. அம்மாவுடைய அம்மா கையில பக்குவமா பஞ்சு சுட்ட இட்லி நமக்கு சுவையா தெரியும், ஆனா அந்த இட்லி வேவறதுக்கு அப்பாவுடைய வேட்டி தான் உள்ள வேகுதுன்றதை வந்து தெரியாது. ஆனா இந்த மாதிரியான ஒரு அப்பாவினுடைய பெருமை சொல்றது இந்த சூரியன் தான் அப்படின்றது ஒரு விஷயங்கள். இது அதாவது காலம் பொன் போன்றது அப்படின்னு நம்ம சொல்றோம். காலம் பொன் பொன் போனா வாங்கிக்கலாம், ஆனா காலம் உயிர் போன்றது, உயிர் போன திருப்பி. அதனால காலத்தை நம்ம எவ்வளவு பயன்படுத்துறோமோ, ஏன்னா காலதேவன்ன்றது சொல்லக்கூடிய இந்த காலத்தை நிர்ணயம், அதாவது தலைமை பண்பு யார் சூரியனுக்கு கொடுத்துருக்காங்க, எந்த நேரமும் அவர் தர மாட்டார், அவர் ரோலிங்ல கரெக்டா இருந்துட்டே இருப்பார். அதனால்தான் காலம் உயிர் போன்றது அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்த என் குருநாதருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நன்றி தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதாவது ஜோசியத்தை மட்டும் சொல்லாம கூட கலவையா சாப்பாடு மட்டும் சாப்பிடாம குழம்பு, ரசம், மோர், சாம்பார்லாம் ஊற்றி பொரியலும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி அற்புதமான உரை. ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
பண்புகள் பேசுறீங்க.